SURA UNIVERSE நேயர்களுக்கு வணக்கம். உடலை எப்படி பத்திரமாக பாதுகாத்து கொண்டிருக்கிறோமோ அதே போல் மனதை பத்திரமாக பேணி காக்க வேண்டும். மனதை எப்படி பேணி காப்பது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். எப்படி அப்படின்னா, நீங்கள் மனசு வந்து ஒழுங்காக கட்டுக்கோப்பாக வைத்திருந்தால் மட்டும்தான் செயற்கரிய பல காரியங்களை இந்த உலகத்தில் செய்ய முடியும். பலரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சாதனைகளை வந்து வாழ்க்கையில் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய யாராக இருந்தாலும் மனதை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். மனதை வந்து அது இஷ்டப்படி போகிற போக்கிலெல்லாம் நீங்கள் விடவே கூடாது. மனசை வந்து நம்ம கட்டுப்படுத்தி எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எந்த காரியத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும், எந்த காரியங்களை நாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி மனதை உங்களுடைய கண்ட்ரோலில் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த கண்ட்ரோலில் வந்து உங்கள் மனசை வச்சுக்கிட்டே இருக்கணும். மனசு வந்து கொஞ்சம் விட்டோம் அப்படின்னா அலைபாய்ந்து நினச்ச பக்கமெல்லாம் மனம் போய்கிட்டே இருக்கும். அந்த அலைபாய்ந்து போகக்கூடிய அளவிற்கு உங்கள் மனதை விடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ விஷயங்கள் வந்து உலகத்தில் நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? தேவையில்லாத விஷயங்களில் உங்கள் மனதை செலுத்தக்கூடாது. எவ்வளோ விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துகிட்டே இருக்கும். சம்பவங்கள் நடக்காமல் எப்படி இருக்கும்? நம்மளை சுற்றி பல மனிதர்கள் இருக்காங்க. பல மனிதர்களோட வாழ்க்கையிலும் பல சம்பவங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த சம்பவங்கள் எல்லாம் நீங்கள் வந்து கவனம் செலுத்தாதீர்கள். அதிலெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு யார் யாருடைய வாழ்க்கையில் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற அந்த விஷயத்தெல்லாம் போய் நீங்கள் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அது உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு நடிகர் இருக்கார், ஏதோ ஒரு நடிகையை காதலிக்கலாம். அந்த நடிகர் வந்து அந்த நடிகையை காதலிச்சா என்ன, திருமணம் செஞ்சால் என்ன, விவாகரத்து பண்ணால் என்ன, அந்த காதல் முறிஞ்சு போனால் என்ன, உங்களுக்கு இதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா சொல்லுங்கள்? ஆனால் வந்து உண்மையாகவே இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு? நம்மளை சுற்றி நம்ம ஆட்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள், கல்லூரி மாணவர்கள், கல்லூரி மாணவிகள், ஈவன் நடுத்தர வயதை தாண்டியவர்கள் கூட, அவங்க எல்லாம் பார்த்தா ஒரு நடிகரோ நடிகையோ காதலிக்கிறது, திருமணம் செஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி மேட்ரு வந்து தொலைக்காட்சியிலையோ சமூக ஊடகங்கள்லையோ நாளிதழ்கள்லையோ பருவ இதழ்கள்லையோ செய்தியாக வெளியே வருது அப்படின்ற மாதிரினா உடனே இதை பற்றி வந்து அவங்க வந்து பேசுகிறது. என்னங்க அந்த அவன் அவளை காதலிக்கிறான் போல இருக்கே, ரெண்டு பேரும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடுவாங்க போல இருக்கு, என்ன ரெண்டு பேரும் இப்போ ஒன்றா இல்லை போல இருக்கே, கிட்டத்தட்ட டைவர்ஸ் ஆச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு விஷயம் கேளுங்க, இது ரொம்ப சாதாரணமாக எல்லா இடங்களையும் நடக்கக்கூடிய மேட்ரு. இப்போ நானே பத்திரிகை துறையில் 40 வருஷத்துக்கு மேலே இருந்துக்கிட்டு இருக்க ஆள் அப்படின்ற முறையில், சினிமா துறையிலிருந்து 40 இயர்ஸ் மேலே மக்கள் தொடர்பாளராக பணியாற்றியவன் அப்படின்ற முறையில் பொதுவாக எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் படத்துறையில் இருந்த காலகட்டத்திலே எனக்கு இதிலெல்லாம் ஆர்வமே கிடையாது. அது அடுத்த மேட்ரு. என்கிட்ட வந்து பொதுவாகவே கேட்பாங்க, இந்த சினி ஃபீல்டில் பத்திரிகை துறையிலாம் நம்ம இருந்தோம் அப்படின்றதுக்காக வந்து, என்ன சார் கிட்டத்தட்ட அந்த நடிகர் வந்து ஓய்வு இருந்து பிரிய போகிறார் போல இருக்குது, உண்மையாக சார் அது அப்படின்னு. எனக்கு வந்து இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே எனக்கே புரியாது. அந்த நடிகர் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிறது மாதிரி சொல்லிக்கிறாங்களே, ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அஃபர் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது உண்மையா சார்னு. இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன பதில் சொல்கிறது? எனக்கு என்ன பதில் பேசுகிறதுனே தெரியல. இதை வந்து அதை கான்சன்ட்ரேட் பண்ணி ஏதாவது பிரயோஜனம் இருக்காங்க? இந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு இதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அவங்க சேர்ந்தா என்ன, சேராட்டி என்ன, பிரிஞ்சா என்ன, விவாகரத்து பண்ணால் என்ன, எதை பண்ணால் நமக்கு என்ன இருக்குது? இல்லை ஏதாவது பயன் இருக்கா? உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உயர்வுக்கு ஏதாவது பயன் இருக்கா? அப்போ இந்த மாதிரி பயனற்ற விஷயங்களில் நாம் கவனத்தை செலுத்தக்கூடாது. ஃபஸ்ட்டு அதாவது மனசை இப்படி இப்படிலாம் வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லையா? அதுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து பயனற்ற விஷயங்களில் கவனத்தை செலுத்தக்கூடாது. அதேமாதிரி நம்ம அரசியல்வாதிகள் வந்து பத்திரிகையில் வந்து நிறையா வந்து அவங்க சவால் விடுறது, எதிர் சவால் விடுறது. ஒரு அரசியல்வாதி பேசுகிறான் அப்படின்னா அவனுக்கு பதில் சொல்லி இன்னொரு அரசியல்வாதி வந்து காரசாரமாக அறிக்கை விடுறது, இந்த மாதிரி மேட்டர்கள்லாம் வந்து பத்திரிகையிலையும் வரும். இது மாதிரி தொலைக்காட்சி இதிலெல்லாம் அவங்களுடைய நேர்காணல் அப்படின்ற பேட்டர்னில் வந்து நிறையா வந்து மைக்கு முன்னாடி பேசி அப்படின்றதெல்லாம் வரும். பொதுவாக எப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் படிக்காதீங்க, பார்க்காதீங்க, கேட்காதீங்க. அது எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இவங்க எல்லாருமே வந்து எப்படின்னா அவங்க பொழப்பு நடத்துறதுக்காக பேசுகிறது தான். நம்ம பாலிட்டிஷியன்ஸ் மேலே உங்களுக்கு மரியாதை மதிப்பு இருக்கா? மரியாதை மதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க கோடிக்கணக்கான ரூபாவை சம்பாதிக்கிறதுக்காக இந்த அரசியல் உலகத்தில் இருப்பவர்கள். அவங்க they are not Kamaraj, அது புரிஞ்சுக்குங்க. இவங்க எல்லாரும் பணம் சம்பாதிக்கிறதுக்காக கோடீஸ்வரர்கள். இவங்க அவ்வளோ பேருமே இவங்க அரசியல் துறையில் கால் வைக்கும்போது இவங்க எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எத்தனை கோடிகளுக்கு அதிபதிகளாக இவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. அப்படி புரியும் போதே அவங்க பொழப்பு நடத்துறதுக்காக, வியாபாரம் பண்ணுவதற்காக வந்தவர்கள் அவர்கள். அவர்கள் கட்சி அப்படின்றது ஒரு வர்த்தக நிறுவனம், அது ஒரு கடை, ஷாப். வியாபாரம் பண்ணுறதுக்காக வந்து மளிகை கடையில் எப்படி மளிகை கடை வச்சிருக்க ஆள் வந்து அந்த பொருட்களை விற்பனை செய்கிறாரோ அதே போல் அவர்கள் அரசியலை வியாபாரமாக்கி பணம் சம்பாதிக்கிறார்கள். அதான் உண்மை. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த அரசியல்வாதிகளுடைய அறிக்கை, அரசியல்வாதிகள் வந்து பேசுகிறது, அரசியல்வாதிகள் வந்து தமிழர்களுக்காக பாடுபடுறேன் அப்படின்றது, தமிழகத்திற்காக பாடுபடுறேன்றது, உங்களுக்காக நான் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கேன்றது, உங்களுக்காக நான் வந்து ரத்தத்தை சிந்துகிறேன் அப்படின்றது, நான் ஓடாக தேய்கிறேன்னு சொல்லி பேசுகிறேன், இதெல்லாம் வந்து இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க. அதிலெல்லாம் கவனமே செலுத்தாதீங்க. எந்த அரசியல்வாதி எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும், மிகப்பெரிய பதவிகளில் இருந்தாலும் அவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்காதீர்கள், பொருட்படுத்தாதீர்கள், அதை படிக்காதீர்கள், வாசிக்காதீர்கள். அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. வெறும் வார்த்தையில் வடை சுடுவது அப்படின்றல, வெறும் வாயில் வடை சுடுற மேட்டர் தான் நடந்துகிட்டு இருக்கோம். வருஷ கணக்கில் 15,000 கோடி, 14,000 கோடி, 17,000 கோடி, 36,000 கோடி இப்படி இருக்கும் எல்லாம். அதில் நீ வெறும் 10 ருபீஸை கூட நீங்கள் 10 ரூபா கூட நீங்கள் கண்ணால் பார்க்கவே முடியாது. எல்லாம் வந்து வெட்டி பேச்சு, வரட்டு அறிக்கைகள். இது எதையுமே எம்டி ஸ்பீச் அப்படின்றோம்ல, அது மாதிரி மேட்ரு. இதில் எல்லாம் கவனம் செலுத்தாதீங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு கிடந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு முழு பக்கம் தினத்தந்திலையோ தினமணிலையோ தினமலர்லையோ தினகரன்லையோ அறிக்கையாக வரும். இவர் ஒரு அறிக்கை விடுவார், அவருக்கு பதில் அறிக்கை இன்னொரு ஆள், அவன் ஒரு ஒன் பேஜ் பேசியிருப்பான்.
இவன் பேசுகிறதையும் வாசிக்காதீங்க, அவன் பேசுகிறதையும் வாசிக்காதீங்க, இந்த ஆள் பேசுகிறதையும் கேட்காதீங்க, அந்த ஆள் பேசுகிறதையும் கேட்காதீங்க. இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். நம்முடைய பொன்னான நேரத்தை விரயம் செய்வது. அரசியல்வாதிகள் பேசுவதை படிக்காதீர்கள், வாசிக்காதீர்கள், காதில் கேட்காதீர்கள், காட்சியாக பார்க்காதீர்கள். அது எந்த விதமான உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்களுக்கு பொழப்பு நடக்கும், அவங்க இன்னும் பல கோடிகளுக்கு அதிபதியாகி வளர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த நிறைய இதில் வந்து டிபேட் அப்படின்ற பேரில் நினைச்சவன்லாம் வந்து அரசியலை பற்றியெல்லாம் பேசுவாங்க, விவாதம் அப்படின்ற பேரில் வந்து விவாதம் பேசுவாங்க. இவங்களுக்குன்னு சில கருத்துக்கள் இருக்கும், அதை உங்கள் மேலே திணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து waste of energy and waste of time. அவங்கள பேசுகிறதெல்லாம் அவங்களாம் ஒரு அரசியல்வாதிகள் கிடையாது. இவங்க பேசுகிறதெல்லாம் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாது, நம்ம வாழ்க்கையில் எந்த விதத்துலையும் பயனற்றது, எந்த விதத்துலையும் யூஸ் ஆகாது. அதாவது வரட்டு பேச்சு அப்படின்ற வெட்டி பேச்சு, அதெல்லாம் அவங்க பேசுகிறதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா போகாத ஊருக்கு பாதை அப்படின்னு இருக்குல்ல, எந்த இடத்துக்கும் போய் நீங்கள் சேரவே மாட்டீங்க. அதெல்லாம் வந்து எப்படின்னா பொழுதுபோக்குறதுக்கு தான் உதவும். அவங்களுக்கு வேறு வேலை கிடையாது. அவங்களுக்கு வேறு வேலை இல்லாதனால அந்த வார்த்தைகளை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேறு வேலை இருக்குல்ல, உங்களுக்குன்னு பல காரியங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்கல்ல, பல உன்னதமான செயல்களை செய்யணும்னு நினைக்கிறீங்களே, அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் வெட்டித்தனமான பேச்சுக்களில் வாழ்ந்து கொண்டு அதை மூலதனமாக வைத்து பிழைத்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் பேசுவதையெல்லாம் பொருட்படுத்தாதீர்கள். அதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க. அந்த மனிதர்களையே கண்டுக்கிறாதீங்க. அவங்கெல்லாம் வந்து தகுதியான மனிதர்கள் அல்ல. Unqualified people, unemployed people. அவர்கள் வேலையற்றவர்கள், பணியற்றவர்கள், வேறு பணி அவர்களுக்கு கிடையாது. அதனால் அந்த வார்த்தைகளை வைத்து அதை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருப்பவர்கள், அதை வச்சு தான் அவங்க வந்து பொழப்பு நடக்குது, அதை வச்சு தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க மூலதனமாக வைத்து. அவர்கள் பிழைப்பதற்கு நீங்கள் உதவ போகிறீர்களா? அதனால் அந்த வெட்டி பேச்சுக்கள், அரசியல்வாதிகளுடைய வெட்டி பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து படிக்காதீங்க, வாசிக்காதீங்க, கேட்காதீங்க, பார்க்காதீங்க. இது மனதை நன்றாக வைத்திருப்பதற்கு இது ஒன்று. அதுக்கு பிறகு எப்படின்னா நிறைய நூல்கள் இருக்கும். அதாவது கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள், இந்த பேட்டர்னில் வந்து அந்த காலத்தில் தகுதியான நபர்கள் எழுதியது அப்படின்னு வரும். இப்போவும் நிறைய எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இதில் வந்து எல்லா புத்தகங்களையும் நீங்கள் வாசிக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல நூல்களை மட்டுமே வாசியுங்கள், நல்ல சிறுகதைகளை வாசியுங்கள், நல்ல புதினங்களை வாசியுங்கள், மிகச்சிறந்த கவிதைகளை வாசியுங்கள், மிகச்சிறந்த தரமான கட்டுரைகளை, உங்களுக்கு பயனுள்ள கட்டுரைகள் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய கட்டுரைகளை வாசியுங்கள். தேவையற்ற விஷயங்களை வாசிக்காதீர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவிதை எழுதுறது அப்படின்னா இப்போ அதுவும் இப்போ மரபு கவிதை கிடையாது, இல்லை புது கவிதை தான். அது அப்படியே ஒரு சென்டென்ஸ்னு இருக்குல்ல, அதை அப்படியே ஒடிச்சு அஞ்சாறு துண்டாக நறுக்கி கிறுக்கி போட்டாச்சுன்னா ஒரு கவிதைன்றுவான். இதே மாதிரி நிறைய இலக்கணம் தேவையில்லை அப்படின்ன பிறகு கவிஞர்கள் வந்து புற்றீசலை போல் நிறைய உருவாயிட்டான். அது மாதிரி நினச்சதெல்லாம் கவிதைன்னு சொல்லி பேரில் அவங்க எழுதிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்கள் போய் அதெல்லாம் புத்தகமெல்லாம் வாங்கி படிக்காதீங்க, வாசிக்காதீங்க, அதெல்லாம் வேண்டாம். நான் சொல்கிறது எப்படின்னா, 100 பேர் இருந்தாங்கன்னா அதில் ஒரே ஒரு ஆள் தான் சிறந்த கவிஞனாக இருக்க முடியும். 100 எழுத்தாளர்கள் கதை எழுதுறாங்கன்னா அதில் ஒருத்தன் தான் உருப்படியாக கதை எழுதுறதா இருக்க முடியும். பாக்கி 99மே ரிஜெக்டட் தான் இருக்கும். ரிஜெக்ட் பண்ணுற லெவலில் தான் இருக்கும். நிச்சயமாக குவாலிஃபைடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையவே கிடையாது. இப்போ இவ்வளோ பேர் எழுதிக்கிட்டே கிடக்குறாங்க, ஏன் ஒருத்தர் ஒரு நட்சத்திரமாக ஏன் பெருசாக வரவே முடியலை? வர்ற அளவுக்கு தகுதி இல்லை, அவங்களுடைய ரைட்டிங் அந்த இது இல்லை. இப்போ எவ்வளோ பேர் கவிதை எழுதிக்கிட்டே இருக்காங்கல்ல. ஒரு காலத்தில் கவிஞர்கள் அப்படின்போது புகழ்பெற்ற கவிஞர்கள் அப்படின்னு சொல்லி பேரே எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு இருந்துச்சுல. இன்றைக்கி இருக்க கவிஞர்கள் எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும்? அந்த பேர்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா? அவங்க எழுதின புத்தகங்கள்லாம் அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுல்ல. அதே மாதிரி நாவல்கள், புதினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் இருந்தார்கள் இல்லையா, பல ஆண்டுகளுக்கு முன்னால். அப்படிப்பட்ட நட்சத்திர எழுத்தாளர்கள் இன்றைக்கி எத்தனை பேர் இருக்கிறாங்க தமிழகத்தில்? அப்படி இல்லாமல் போனதுக்கு காரணம் என்ன? காலத்தை வென்று நிற்கக்கூடிய படைப்புகள் அவர்களிடமிருந்து உருவாகவில்லை, அந்த அளவுக்கு அவர்களிடம் திறமை இல்லைன்னு சொல்லி அர்த்தம். சிறு கதைகள் அப்படின்போது எப்படிப்பட்ட சிறுகதை ஆசிரியர்கள் தமிழகத்தில் இருந்திருக்கிறார்கள்? எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் வாசித்த சிறுகதையெல்லாம் அவங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குல்ல. இன்னைக்கு எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் பல பேரும் சிறுகதைகள் நிறைய எழுதிக்கிட்டு இருக்காங்க, பத்திரிகையில் வந்துட்டு தானே இருக்குது. அதில் எத்தனை பேர் நட்சத்திர எழுத்தாளர்களாக மின்னுகிறார்கள், ஜொலிக்கிறார்கள்? அவங்க எழுதின எத்தனை சிறுகதைகள் உங்களுடைய உள்ளங்களில் பசுமையாக இடம்பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றன அப்படின்ற பாருங்க. அப்படி இல்லாததுக்கு காரணம் என்ன? வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய சிறுகதைகள் இல்லை என்று அர்த்தம். அதனால என்னன்னா, கிடைக்கிற புத்தகத்தெல்லாம் வாசிக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் ஃபில்டர் பண்ணி செலக்ட் பண்ணி வந்து வாசிங்க. மிகச்சிறந்த படைப்புகள் அப்படின்னு சொல்லி பத்திரிகைகளில் விமர்சனம் வந்திருக்கக்கூடிய, இலக்கியவாதிகள் பேசக்கூடிய, உங்களுடைய நண்பர்கள் வந்து இது நல்லா இருக்குங்க அந்த புக்கு, அவசியம் படிங்க அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய, இல்லாட்டி நீங்கள் பல இடங்களில் கேள்விப்பட்டு அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த புக்கு நல்ல புக்கு, மிஸ் பண்ணாமல் வாசிங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. பத்திரிகையில் விமர்சனம் இதெல்லாம் வந்திருக்கும். இதெல்லாம் வரும்போது அந்த புக்கை நல்லா படிக்கலாம் போல இருக்கு, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு அந்த மாதிரி புத்தகங்களை மட்டும் வாசிங்க. அப்படி வரும்போது செலக்டிவாக தான் இருக்கும், ரொம்ப அதிகமாகலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் மாதத்துக்கே ஒரே ஒரு கவிதை புக் வாசிங்கன்னா பெரிய விஷயம், ஒரு சிறுகதை தொகுப்பு வாசிங்கன்னா பெரிய விஷயம். பெரும்பாலும் குப்பைகள் தான் அதிகமாக இருக்கும். அந்த குப்பைகள்னால் அப்படியே தூக்கி குப்பை தொட்டிலே வீசி எரிஞ்சிடலாம், தகுதியெல்லாம் இருக்காது. பேனா பிடிக்கிறவர்கள்லாம் எழுத்தாளர்கள் கிடையாது. கவிதை எழுதணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறவங்க எல்லாருமே கவிஞர்கள் கிடையாது. சிறுகதை எழுதணும்னு சொல்லி ட்ரை பண்ணக்கூடியவன்லாம் சிறுகதை எழுத்தாளர் கிடையாது. புதினம் எழுதணும் அப்படின்றதுக்காக வந்து புதினத்தை முயற்சி பண்ணி பார்க்குறவன்லாம் புதினம் எழுத்தாளர் கிடையாது. ஆக்சுவலாக வெரி குவாலிஃபைடுன்றது வெரி ரேர். அது 0.001% தான் இருக்கும். அந்த 0.001% எழுதுறாங்கல்ல, அவங்க எழுதுகிற படைப்புகளை மட்டும் நீங்கள் வாசித்தா போதும். மீதி படைப்புகளையெல்லாம் நீங்கள் உங்கள் சுண்டு விரலால் கூட தொட வேண்டும் என்று அவசியமே இல்லை. அதுதான் உண்மை.
இவங்க வந்து எழுதுனவன் வந்து அப்படி தான் ஒரு பெரிய கவிஞன், தான் ஒரு பெரிய எழுத்தாளன், தான் ஒரு பெரிய நாவலிஸ்ட்டு, நான் ஒரு பெரிய சிறுகதை ஆசிரியர், நான் ஒரு மிகப்பெரிய விவாதங்கள்லாம் கலந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவாளி அப்படின்ற பேரெல்லாம் காலரை தூக்கிட்டு இவன் ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்பான். எங்கேயாவது மிகப்பெரிய அரங்குகள்லாம் வந்து போயிட்டு தான் ஒரு மிகப்பெரிய மனிதன், தொலைக்காட்சியிலலாம் நான் வந்து நிறைய டிபேட்லாம் கலந்துக்கிட்டு இருக்க ஒரு ஆள், நான் தொலைக்காட்சியில் நடுவராக இருக்கிற போலையோ, நீ நடுவராக இருக்கிற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கா முதல்ல? நீ who are you முதல்ல? நீ யார் முதல்ல? நீ ஏதாவது நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கியா? நிறையா படிச்சிருக்கியா முதல்ல? நிறையா விஷயங்கள்லாம் தெரியுமா? நிறையா விஷயங்களை கரைத்து குடித்த நபரா நீ? மிகப்பெரிய அறிவாளியா? மிகப்பெரிய எழுத்தாளர்கள் எழுதிய படைப்புகளை எல்லாம் நீ நிறைய வாசித்து அதற்கான அறிவு உனக்கு இருக்கிறதா? இது எதுவுமே இல்லாமல் நீ வந்து டிபேட்டில் கலந்துக்கிறன்றதும் டிபேட்டில் நடுவராக இருக்கன்றதெல்லாம் உனக்கே பார்த்து சிரிப்பு வரலையா? நீ நடுவராக இருந்து நீ பேசுகிறதெல்லாம் மக்கள் கேட்கணுமா? அது இதை வந்து நம்ம அந்த ஆளை பார்த்து கேட்குறதுன்றது வேறு விஷயம். இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களை தான் நான் திட்டுறேன். உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா? ஏதாவது உருப்படியாக வேறு வேலை இருந்துச்சுன்னா போய் பாருங்கள். முட்டாள்கள் வந்து கலந்துக்கிற இதெல்லாம் போய் நீங்கள் போய் பார்த்துக்கிட்டு உங்கள் பொண்ணான நேரத்தை போய் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய அறிவாளிகள், மேதைகள், பல விஷயங்களை தெரிந்தவர்கள், அவங்க வந்து நமக்கே தெரியும் யார் யாருன்றது தெரியும். அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் தெரிந்தவர்கள், நிறைய நூல்களை படித்தவர்கள், வாழ்க்கை அனுபவங்களை கற்றவர்கள், அந்த வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள், சாதனை படைத்தவர்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் பேசுகிறார்கள், கூறுகிறார்கள், எழுதுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதை நாம் வாசிக்கலாம், அதை நாம் கேட்கலாம், அவர்கள் பேசுவதை நாம் பார்க்கலாம். யாருன்னு தெரியாத கத்துக்குட்டிகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அவங்க பேசுகிறதெல்லாம் நீங்கள் வந்து கேட்கணும்னே அவசியம் இல்லை, பார்க்கணும்னு அவசியம் இல்லை, வாசிக்கணும்னு அவசியம் இல்லை. அதிலெல்லாம் உங்கள் டைம் போட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. அதனால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் 1% கூட உங்களுக்கு பயன் உண்டாகாது. உங்களுடைய நேரம் தான் வேஸ்ட் இப்படின்றது ஒன்று. அப்போ எதை பார்க்க வேண்டும், எதை கேட்க வேண்டும், எதை வாசிக்க வேண்டும், எதை படிக்க வேண்டும் அப்படின்றத இதை ஃபில்டர் பண்ணிக்கங்க. அதை மனசை க்ளீனாக வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது ஒன்று. அதுக்கு பிறகு என்னென்னா, இந்த திரைப்படங்கள் அப்படின்றது நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். வாரம் வாரம் தமிழ் படமே கூட 5 திரைப்படங்கள் வரும் குறைந்தபட்சம். ஒரு மாதத்துக்கு 20 திரைப்படம் வருது. இந்த 20 திரைப்படத்தில் என் கணிப்பு, நான் பட உலகில் 40 ஆண்டுகள் இருந்தவன் அப்படின்ற முறையில் நான் சொல்கிறேன், அந்த 20ல் வந்து நீங்கள் பார்க்குறது மாதிரி தகுதியுள்ள படம் 2 இல்லாட்டி 3 தான் இருக்கும். பாக்கி 17 படமும் have to be rejected, unqualified, produced or directed or acted by unqualified people அப்படி தான் இருக்கும். அமச்சூரிஷ் ஃபில்ம் மேக்கிங், அதை புதுசாக வந்து தொழிலை கற்றுக்கிறவங்க, அந்த டைரக்ஷன் அப்படின்ற பேரில் வந்து அந்த மெச்சூரிட்டிலாம் ஒன்றுமே இருக்காது. மிகச்சிறந்த படைப்புகள் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆற்றல்லாம் இருக்காது. ஆர்வ கோளாறு அப்படின்றல, அந்த ஆர்வ கோளாறுல யாராவது ப்ரொடியூசரை பணம் வச்சிருக்காரு, எவனை ஒருத்தனை ப்ராக்கெட் போட்டு அவனை கவுத்தின்னு சொல்லி சினிமாவில் சொல்லுவாங்க, குல்லா போட்டுன்னு. எவனையா ஒருத்தனை ஃபால்ஸ் ப்ராமிசஸ், எம்டி ப்ராமிசஸை நிறையா கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் ஓடிடி பிளாட்ஃபார்மில் கொடுத்துடலாம், தொலைக்காட்சிகளில் கொடுத்துடலாம், அப்படி இப்படின்ற மாதிரி திரையரங்கில் திரையிட்டோம்னா மக்கள் பார்த்து அப்படியே கூட்டம் கூட்டமாக வந்து கோடிக்கணக்கில் நமக்கு கொட்டும் அப்படின்ற மாதிரி அரசியல்வாதிகள் வாக்குறுதி அள்ளி வீசுகிற மாதிரி இவங்களும் வாக்குறுதிகளை அள்ளி வீசி இந்த டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்றக்காக சாலிகிராமம், வடபழனி, கோடம்பாக்கம் ஏரியாவில் ரோட்டில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தகுதியற்ற இளைஞர்கள். இவன் எவனோ யாராவது பண வசதி உள்ள மனிதனை பிராக்கெட் போட்டு கவுத்தி இப்படி படங்களை பண்ணி அந்த படம்லாம் அவன் இந்த டைரக்டருக்கு படிப்பும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, அவன் புக்கே படிச்சிருக்க மாட்டான், ஸ்டோரி நாலேஜ் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. இல்லாட்டி சினிமாவை பற்றி அந்த காலத்தில் வந்து மிகச்சிறந்த இயக்குநர்கள் இயக்கிய திரைப்படங்களை எல்லாம் அவன் பார்த்து அப்படி இப்படின்ற மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி அனுபவம்லாம் ஒன்றுமே இருக்காது. அவன் சும்மா இந்த 7-8 வருஷத்துக்கு முன்னே விஜய் அஜித்தெல்லாம் சினிமாவுக்கு வந்த பிறகு இருக்கக்கூடிய திரைப்படங்களை அந்த மாதிரி இந்த அடிதடி வயலன்ஸ் மூவிஸ் சில படங்களை பார்த்துக்கிட்டு அப்படியே இல்லாட்டி ஒரு கிராமத்து காதல் கதை மாதிரி ஒரு மேட்டரை வந்து அப்படியே பார்த்துட்டு இதுதான் சினிமா, இதுதான் ஃபில்ம் மேக்கிங்கிற பேட்டர்னில் இருந்துக்கிட்டு அப்படி ஒரு படத்தை, அது ஏற்கனவே அரைச்ச மாவாக இருக்கும். அந்த மாதிரி படமே நாமே வந்து ஒரு நூற்றுக்கணக்கான படத்தை பார்த்து வச்சுருப்போம். அதை போட்டு திருப்பி மறுபடியும் பிளேடு போட்டு நம்மளை போட்டு சாவடிச்சின்னு இருக்குல்ல, அந்த பேட்டர்ன் மேக்கிங் தான் நிறைய இருக்கும். அதனால் எப்படின்னா ஒரு 20 படங்கள் ஒரு மாதத்துக்கு தமிழ் திரைப்படங்கள் திரைக்கு வருது அப்படின்னா நீங்கள் பார்க்குற லெவலில் இருக்கிறது 2 or 3 தான் இருக்கும். 2 இல்லாட்டி 3 இருந்தாலே பெரிய விஷயம். கிட்டத்தட்ட அந்த லெவலில் தான் இருக்கும். பாக்கி 17 படமும் ரிஜெக்ட் பண்ணுற லெவலில் தான் இருக்கும். அந்த 17 படத்தை நீங்கள் பார்க்கணுன்னே அவசியம் இல்லை, அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுங்க, வேண்டாம். ஏன்னா அப்படிப்பட்ட மனிதர்களே இந்த ஃபீல்டுக்கே வேண்டாம். அந்த டைரக்டர், அந்த ப்ரொடியூசர் அவங்கெல்லாம் அப்படியே திரும்பி ஊருக்கே போய் சேரட்டும். அதில் அது ஈவிரக்கமே பார்க்காதீங்க. தகுதியான படைப்புகளை மட்டும்தான் நம்ம என்கரேஜ் பண்ணணும், தகுதியான நபர்களை மட்டும்தான் நம்ம வளர்த்து விடணும், தகுதியான படைப்புகளை மட்டும்தான் நாம் உற்சாகப்படுத்தணும், அந்த திரைப்படங்களுக்கு மட்டும்தான் நம்ம ஆதரவு தரணும். அதான் உண்மை. அதே நேரத்தில் உங்களுடைய பொன்னான நேரமும் வேஸ்ட் ஆகக்கூடாது. நேரம்ன்றது முக்கியம் இல்லையா? 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட ரொம்ப முக்கியம். நம்ம வந்து தியேட்டரில் போய் 2 மணி நேரம் போய் உட்காந்து, 2.5 மணி நேரம் உட்காந்து, 2.25 மணி நேரம் உட்காந்து அப்படின்னா எப்படிப்பட்ட நேரம் அது? பொண்ணுக்கு நிகரான, வைரத்திற்கு நிகரான மணித்துளிகள், அதை நம்ம விரயம் பண்ணலாமா? அந்த 2.25 மணி நேரம் நீங்கள் திரையரங்கில் போய் உட்காந்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த படைப்பை நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு மிகச்சிறந்த இயக்கம் இருக்குது, அருமையான இசையமைப்பு இருக்குது, மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளருக்கு தன்னுடைய திறமையை காமிச்சிருக்காரு, நடிப்பு கலைஞர்கள் வந்து மிகச்சிறந்த பங்களிப்பை அந்த படத்தில் செய்திருக்கிறார்கள், தயாரிப்பாளர் வந்து ஒரு தரமான அருமையான பாராட்டக்கூடிய திரைப்படத்தை தயாரித்திருக்கிறார். இந்த திரைப்படத்தின் மூலம் நாம் சில விஷயங்களை கற்றுக்கிட்டோம். அது how a story has to be told, ஒரு கதை எப்படி கூறப்பட வேண்டும், எப்படி அருமையாக திரைக்கதை அமைப்பது, எப்படி படத்தை அருமையான காட்சிகளுடன் இயக்குவது, எப்படி அந்த காட்சிகளை அருமையாக ஒளிப்பதிவு செய்து படமாக்குவது, அந்த படத்திற்கு எப்படி இனிய பாடல்களை தருவது, அருமையாக எப்படி பேக்ரவுண்ட் ஸ்கோர் BGM பின்னணி இசை அமைப்பது, ஆர்ட் டைரக்ஷன் அப்படின்னா அந்த காட்சிகளுக்கு தேவையான அந்த ஆர்ட் மெட்டீரியல்ஸ் அப்படின்றல அதை எப்படி அமைப்பது, எப்படி தருவது, அந்த பின் புலம் பேக்ரவுண்ட் அப்படின்ற களம், கதை நடக்கக்கூடிய களம், அந்த இடத்தை எப்படி தயார் செய்வது, இதெல்லாம் ஆர்ட் டைரக்டருக்கு நம்ம கற்றுக்கிற வேண்டியது. அப்படி இப்படி இன்னும் இதை மாதிரி வந்து பல தொழில்நுட்ப அம்சங்கள் இருக்குது அந்த இதில். அந்த தொழில்நுட்ப அம்சங்களை எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் வந்து பார்க்கும்போது வெறும் பொழுதுபோக்காக நம்ம படம் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இதை தாண்டி நீங்கள் பல விஷயங்களை கற்றுக்கொள்கிறீர்கள், தெரிந்து கொள்கிறீர்கள். புதிதாக உங்களுக்கு பல தொழில்நுட்ப அம்சங்கள் அறிவதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. அப்படிதான் நம்ம நினச்சிக்கிறோம். இதை பார்க்கும்போது அப்படியே வெளியே வரும்போது படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு சிறந்த திரைப்படத்தை பார்த்து வெளியே வந்தீங்கன்னா நம்ம மனசில் வந்து ஒரு இனம் புரியாத ஒரு புத்துணர்ச்சி உண்டாகி இருக்கும். அப்படி படத்தை பற்றி என்ன பேசுகிறதுனே தெரியாமல் ஒரு கனமான மனதுடன் வெளியே வருவீங்க. இல்லைன்னா ஒரு புன்னகை ததும்பும் உதடுகளுடன் வெளியே வருவீர்கள். ஒரு மிகச்சிறந்த படத்தை பார்த்துருக்கோமே, இந்த டைரக்டர் நல்லா அருமையான படத்தை பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. அது இப்போ என்னென்னா, இப்படியே நம்ம பேசிக்கிட்டே போகிறதுனா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். இப்போதைக்கு நேரம் கருதி இப்போ வந்து மனதை எப்படி தூய்மையாக வைத்திருப்பது, தேவையற்ற குப்பைகளை, அது எப்படின்னா இந்த ரபீஷ்ன்றோம்ல, அவர் தேவையற்ற புத்தகங்கள்லாம் படிச்சு அப்படின்றல, அது கார்பேஜ். அது தேவையற்ற குப்பைகளை உங்களுடைய மனதில் மூளையில் சேர்க்காதீர்கள். அந்த தேவையில்லாத விஷயங்கள், அதாவது தேவையற்ற திரைப்படங்கள், பார்க்கக்கூடாத திரைப்படங்கள், பார்க்க தகுதி இல்லாத திரைப்படங்கள், படிக்கக்கூடாத புத்தகங்கள், வாசிக்கக்கூடாத புத்தகங்கள், அதே மாதிரி நம்ம வந்து தெரிந்து கொள்ளக்கூடாத விஷயங்கள், பார்க்க தகுதி இல்லாத விஷயங்கள் அப்படின்ற இந்த விஷயங்களையெல்லாம் நீங்கள் ஃபில்டர் பண்ணி தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு எது தேவை அப்படின்றத மட்டும் தெரிஞ்சு எதை வாசிப்பது, எதை பார்ப்பது, எதை கேட்பது அப்படின்றது, எதை நிராகரிக்க வேண்டும், எதை தூக்கி விட்டெறிய வேண்டும், எதை வாசிக்கக்கூடாது, எதை பார்க்கக்கூடாது, எதை கேட்கக்கூடாது, இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக ஃபில்டர் பண்ணிங்கனாலே நீங்கள் இப்போ இந்த ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கே 90% விஷயம் நீங்கள் இப்போ ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்க மேட்டரில் ஃபில்டர் ஆகிரும். ஃபில்டர் ஆகி தூக்கி 90ன்றது கூட கம்மி, எனக்கு தெரிஞ்சு 95%, 95% வந்து இப்போ நீங்கள் எதை வாசிக்கிட்டு இருக்கீங்களோ, எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, எதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, அதில் 95% things have to be rejected, have to be thrown away in dustbin அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அந்த 95% விஷயத்தை வந்து தூக்கி விட்டுறீங்க, பாக்கி 5% தான் இருக்கும். நம்ம பார்க்குற விஷயங்கள், பார்க்க வேண்டிய விஷயங்கள்னு 5 இருக்கும், கேட்க வேண்டிய விஷயங்கள்னு 5% இருக்கும், வாசிக்க வேண்டிய விஷயங்கள்னு 5% இருக்கும். இதை மட்டும் நீங்கள் வந்து வாசித்து கேட்டு பார்த்து அப்படின்ற மாதிரி ஒரு நடைமுறையை நீங்கள் கொண்டு வாங்க. உங்கள் மனசு எப்படி இருக்குன்னு பாருங்கள், மனம் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குன்னு பாருங்கள், மனம் எப்படி குப்பைகளே இல்லாமல் இருக்குன்னு பாருங்கள், எந்த அளவிற்கு அப்படியே தெளிந்த நீரோடையை போல உங்கள் மனம் மூளை இருக்கிறது என்று பாருங்கள். அதற்கு பிறகு நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு உற்சாகத்துடன் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கே தெரியும். நிச்சயமாக நீங்கள் மனதில் என்னென்ன நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்து மிகப்பெரிய சாதனையாளர்களாக நிச்சயமாக ஆக முடியும். அப்படி ஆகணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன விஷயங்களை முதல்ல செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அப்போவே உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து ஒரு புதிய மனிதனாக நாம் பிறந்திருக்கிறோம் என்ற உணர்வு உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும் என்று எனக்கு தெரியும்.